வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் விசேட விசாரணை பிரிவு. சிங்கள மொழி தெரியாதமையால் ஆபத்தான கும்பலிடம் சிக்கிய பெண். கிளிநொச்சி அம்பாள் குளம் பகுதியில் இசாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. வவுனியாவில் லட்சக்கணக்கான போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது. கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி தங்கச் சங்கிலி மற்றும் பணப்பைகளை திருடிய பெண்கள். நெப்போலியன் காலத்து நகைகள் கொள்ளை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். குற்றக்கும்பலுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கும்பலிடம் சிங்களம் தெரியாத நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டு அவர் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி பதுங்கியிருந்ததாக கூறப்படும் கிளிநொச்சி பகுதிக்கு நேற்று அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். சஞ்சீவ கொலையின் பின்னர் அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்வதற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த நிலையில் இசாராவை போன்ற தோற்றமுடைய யுவதியை தேடிய யாழ்ப்பாண சுரேஷ் கெகல்பத்திர பத்மேவின் அறிவுறுத்தலின் பிரகாரம் தக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தக்சிக்கு சிங்களம் பேச தெரியாது என்பதை சாதகமாக பயன்படுத்தி அவரை இந்த கும்பல் பயன்படுத்திக் கொண்டதாக தெரிய வந்துள்ளது. தக்சியை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாகவும் ஏமாற்றிய சுரேஷ் அவரை நேபாளத்துக்கு அழைத்துச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய தக்சிக்கு தெரியாமல் நேபாளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தக்சி மற்றொரு இடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான சொத்து குவிப்பு தொடர்பில் விசேட விசாரணை பிரிவு இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவிப்புகள் தொடர்பாக நடத்துவதற்கு விசேட விசாரணை பிரிவொன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை விசாரணை பிரிவு பழைய போலீஸ் தலைமையக கட்டிடத்தில் நிறுவப்பட்டதோடு இன்று இந்த அலுவலகம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் தலைமையில் இன்று முற்பகல் இந்த பிரிவு அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் பணம் சொத்துக்கள் குவித்தல் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட உள்ளது. பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் தலைமையின் கீழ் இந்த விசாரணை பிரிவு இயங்க உள்ளதாக பிரதி பணிப்பாளர் நாயகம் ஒருவரும் இந்த பிரிவுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட மூன்று ஆண்டுகளுக்கு இந்த பிரிவின் பணிப்பாளர் நியாயமாக நியமிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி அம்பாள்குடம் பகுதியில் இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தி குறித்த கொலைக்கு பின்னர் இலங்கையில் பதுங்கியிருந்த இடங்களில் போலீசார் விசேட சோதனையை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இசாரா செவ்வந்தி நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியாவில் மூன்று லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சோமரட்ன விஜயமுனி அவர்களின் ஆலோசனையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த உப போலீஸ் பரிசோதகர் விமல் பியரட்ன தலைமையிலான போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போதே இந்த போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வவுனியா ஏனையின் வீதியூடாக வவுனியா நகரை நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனத்தை இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு அருகில் வழிமறித்த போலீசார் விசேட சோதனை மேற்கொண்ட போது இந்த வாகனத்தில் போதை மாத்திரைகள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி தங்கச்சங்கிலி மற்றும் பணப்பைகளை திருடிய ஐந்து பெண்கள் ஹட்டன் காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தீபாவளி பண்டிகை காலத்தில் பல்வேறு பொருட்களை வாங்குவதற்காக கட்டன் நகரத்துக்கு வரும் ஏராளமான மக்களுக்கு கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி இந்த ஐந்து பெண்களும் கடந்த பத்தொன்பதாம் தேதி தங்கச் சங்கிலிகள் மற்றும் பணப்பைகளை திருடிய போது கைது செய்யப்பட்டதாக கட்டன் காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். குருநாகல், நாவலப்பிட்டி மற்றும் பவ்வாக்கம பகுதிகளைச் சேர்ந்த இந்த பெண்கள் கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி தீபாவளிக்கு பொருட்கள் வாங்க வந்த ஒரு பெண்ணிடமிருந்து தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்துள்ளனர். பணப்பைகளை திருடியது தொடர்பில் மற்றவர்கள் கைது செய்யப்பட்டு ஹட்டன் பதில் நீதவான் சஞ்சீவ பொன்சேகாவிடம் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். தங்கச்சங்கிலியை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் இம்மாதம் இருபத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாகவும் மற்றவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டு இருபத்தி ஓராம் தேதி ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜராக பதில் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்தியாவில் முதன்முறையாக நமித்ரோசமைன் என்ற பெயரில் ஆன்டிபயாட்டிக் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது சுவாச நோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகிறது. குறிப்பாக புற்றுநோயாளிகள் மற்றும் கட்டுப்படுத்த முடியாத நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இந்த ஆன்டிபயோட்டிக் மருந்து முழுமையாக இந்தியாவில் உருவாக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு மருத்துவ ரீதியாக சோதிக்கப்பட்ட முதல் மூலக்கூறாகும். இது மருந்து துறையில் இந்தியாவின் தன்னிறைவை நோக்கிய ஒரு முக்கிய முன்னேற்றமாகும். இந்தியா இதுவரை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மனித ஜீனோம்களை வரிசைப்படுத்தியுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு New England Journal of Medicine இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள இலுவா அருங்காட்சியகம் இங்கு மோனாலிசா ஓவியம் உட்பட வரலாற்று சிறப்புமிக்க முப்பத்தி மூவாயிரம் கலைப்பொருட்கள், சிற்பங்கள், நகைகள், ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கலைப்பொருட்கள் மற்றும் விலைமதிப்பற்ற பொருட்கள் பலமுறை திருட்டு போயுள்ளன. கொள்ளை முயற்சி சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் இந்த அருங்காட்சியகத்தில் கடந்த சனிக்கிழமை ஒரு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றது. ஸ்கூட்டரில் வந்த கொள்ளையர்கள் அருங்காட்சியகத்தில் கட்டட பராமரிப்பு நடைபெற்ற இடத்தின் வழியாக ஊடுருவியுள்ளனர். ஹைட்ராலிக் ஏணியை பயன்படுத்தி அருங்காட்சியகத்தில் நுழைந்த கொள்ளையர்கள் அப்போது வளாகத்தில் உள்ள பிரெஞ்சு மன்னர்கள் மற்றும் ராணிகள் பயன்படுத்திய ஒன்பது கிரீடங்கள் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துள்ளனர். இது மன்னர் நெப்போலியன் காலத்து நகைகளாகும்.
டிஸ்க் கட்டர் மூலம் நகைகள் வைத்திருந்த கண்ணாடி பெட்டியை வெட்டி கிரீடங்கள் மற்றும் நகைகளை கொள்ளையர்கள் எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் ஏழு நிமிடங்களில் நடைபெற்றுள்ளது. நன்கு திட்டமிட்டு இந்த கொள்ளைச் சம்பவத்தை கொள்ளையர்கள் அரங்கேற்றியுள்ளதாக பிரான்ஸ் நாட்டின் உள்துறை அமைச்சர் லாரன்ஸ் நுனல் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.